Kumbakonam Sakkottai main ரோட்டில் உங்களுக்கு செயின்ட் ஆனிக் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் மிக பக்கத்தில் உங்களுக்கு ரோடு பேஸ்லேயே வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதாங்க வீட்டோட front entrance. Compound wall, safety gate எல்லாமே கொடுத்துருக்காங்க. கும்பகோணம் மெயின் ரோட்லேயே இந்த வீடு இருக்குங்க. இதாங்க வீட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸு. ஃப்ரண்ட்டில் வராண்டா எல்லாமே இருக்குங்க. வீட்டோட ஹால் போர்ஷனுங்க. ஹால் நல்ல ஸ்பேசியஸான ஹாலுங்க. வென்டிலேஷன் பர்பஸ்க்கு விண்டோஸ் இருக்குது, கபோர்ட்ஸ்லாம் இருக்குங்க. அதுக்கு லெஃப்ட் சைடில் ஒரு ரூமுங்க. இந்த ரூமு வந்து டூ பிஹெச்கே ரூமு தாங்க. இதில் வந்துட்டு உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குங்க. மேலே அப்பர் லாஃப்ட்டு ஃபெசிலிட்டி இதிலே இருக்குது. அடுத்து இன்னொரு ரூமுங்க, லெஃப்ட் சைட்லேயே இருக்குங்க. இது இதுலேயும் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி நிறையாவே இருக்குங்க. மேலேயும் அப்பர் லாஃப்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து கிச்சன் போர்ஷனுங்க. கிச்சன் வந்துட்டு உங்களுக்கு ஸ்பேசியஸான கிச்சன் தாங்க. ஸ்டோப்பர் ஸ்டோரேஜ் ஸ்பேஸு எல்லாமே இருக்குங்க. இதில் வென்டிலேஷன் பர்பஸ்க்கு விண்டோஸும் இருக்குங்க. வாஷ் பேஷனும் கிச்சன்லேயே கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு ஆப்போசிட்டில் சாமி ரூமுங்க. நல்ல ஸ்பேசியஸான கீழேயும் ஸ்பேசியஸான கிச்சனாக இருக்குங்க இதில். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு பின் போர்ஷனில் உங்களுக்கு பைப்பு, போர் வசதி எல்லாமே போட்டிருக்காங்க. பின்னாடி சீட்டு போட்டிருக்காங்க. குளிக்கிறதுக்கு பாத்ரூம் வசதிங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு உள்ள பாத்ரூம் தாங்க இது. அதுக்கு பின்னாடி பேக் சைட் ஏரியாங்க. அகலம் வந்து இருபத்தி நாலு, நீளம் வந்து நூற்றம்பதுங்க. மொத்தம் மூவாயிரத்தி அறநூறு சதுரடிங்க. பின்னாடி பலா மரம், தென்னை மரம், மாங்காய் மரம் எல்லாமே இருக்குங்க. ஃப்யூச்சரில் பின்னாடி நம்ம வீடு கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாங்க. ஒரு தாராளமான ஸ்பேசியஸான ஃப்ரண்ட்டில் வீடு, பின்னாடி பேக் சைட் ஏரியாவோட நிறைய பேர் வீடு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு உள்ளாண்ட சிறந்த இடம் தாங்க. அதுவும் மெயின் ரோட்லேயே இருக்குங்க. பஸ் போகிற ரூட்டு மெயின் ரோட்டு, பஸ்ஸை விட்டு இறங்கி நடந்தே வந்துக்கலாங்க இந்த வீட்டுக்கு. மாடி போர்ஷன் போய் பார்த்துடலாங்க. மாடியும் கொஞ்சம் ஸ்பேசியஸான இடமும் இருக்குங்க. நமது சாக்கோட்டை மெயின் ரோடு தாங்க இது. சாக்கோட்டையிலேருந்து திப்பராஜபுரம் மருதாநல்லூர் போகிற வழியில் தாங்க இந்த வீடே அமைஞ்சிருக்கு. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பாருங்கள்.